உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். என்னது ரொம்ப நாளாக உங்களை பார்க்க முடியல அப்படின்னு எனக்கும் சில வருத்தங்கள் தான். என்ன செய்கிறது, உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை. ஒரு வாரமாக கொஞ்சம் படுத்த படுக்கையாக ஆகிட்டேன். என்னால் எந்த கண்டென்ட்டையும் பேச முடியல. இதுக்கு மேலே உங்களுக்கு தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பேச போகிறது கொஞ்சம் பழைய கண்டென்ட் தான், கொஞ்சம் டைம் விட்டுருச்சு. இருந்தாலும் நம்ம ஸ்டைலில் அந்த கண்டென்ட்டை வச்சிடலாம் அப்படின்னு கண்டினியூ பண்ணுறேன். இந்த கண்டென்ட்டை எடுத்ததெல்லாம் நான் உடம்பு சரியில்லாத இருந்தப்போயும் நானாக அந்த கண்டென்ட்லாம் தொலைவி எடுத்து அதுக்கான எல்லாம் போகிற பார்த்து பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேசில் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான், Uttar Pradesh is famous for rape இல்லையா? அதுதான் உண்மை. இது யாரும் இல்லை இல்லை நான் அப்படி இப்படி நாங்கள் வந்து நேர்மையான பிள்ளைகள், ராமனின் முதல்ல இந்த ராமனின் பிள்ளைகள்னு சொல்கிறாங்க பாரு, அவனுங்க எல்லாத்தையும் அறுத்தெறியணும். ராமர் வந்து ஏகபத்தினி விரதர்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு அதுவே இல்லை, ஆனால் அதுலேயே நிறைய குளறுபடி இருக்குது, நம்ம அதை விட்டுருவோம். இந்த ஏகபத்தினி விரதன் ராமர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த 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 டைட்டிலை மட்டும் எடுத்துப்போம். இதை இந்த ஏகபத்தினி விரதன் ராமன் சொன்ன அந்த டைட்டிலை வச்சுக்கிட்டு இவனுங்க அடிக்கிற கூத்து இருக்குது பார்த்துங்க. அங்கே இருக்கிற தலித்து பொண்ணுங்க, அங்கே இருக்கிற இஸ்லாமிய பொண்ணுங்க, இவங்கெல்லாம் வந்து தொட்டா தீட்டு அவனுங்க சொல்கிறது, நாம் சொல்லலை. ஏன்னா அது வந்து மனுநீதி பிரகாரம், அந்த சனாதானம் அப்படிங்கிற அது பிரகாரமெல்லாம் அது ஓகேவா. இவனுங்க அந்த பொண்ணை தொடுவானுங்க, அப்போ தீட்டு இல்லை. அந்த பொண்ணுங்களை இவங்க தொட்டால் தான் தீட்டு. இவனுங்க அவனுங்க அந்த பொண்ணை வந்து எப்படி வேணாலும் தொடலாம், ரேப் பண்ணலாம், எப்படி தொட்டாலும் தீட்டு கிடையாது. இது காலங்காலமாக நம்ம நிறைய பார்க்குறோம். கிட்டத்தட்ட இப்போ கடந்த 10 வருஷத்தில் ஏகப்பட்ட ரேப்பு பிரச்சனை. இப்போ ரீசெண்டாக ஒரு ரேப்பு கூட நடந்தது, அதை பற்றி கூட போட்டிருந்தோம். எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் உத்தரப்பிரதேசனாவே அது ரேப்புக்கு வந்து ஃபேமஸான ஒரு மாநிலம். இப்பயும் அந்த ரேப்பு பற்றி தான் பேச போகிறோம். என்னடா ரேப்பு, என்ன ஒரு சின்ன பொண்ணு ரேப்பு அப்படிங்கிறீங்க, என்ன ரேப்பு அப்படின்னா, இது வந்து ஒரு 14 வயசு பொண்ணு, 12 வயசு பொண்ணு, ஒரு ஏழை பொண்ணு, ஒரு இஸ்லாமிய பொண்ணு, ஒரு தலித்து பொண்ணு, இப்படின்னு தான் நம்ம பேசுறதை பார்த்துருப்பீங்க. இப்போ இப்படியெல்லாம் பேச போகிறது கிடையவே கிடையாது. அப்போ வேறு யார் அப்படின்னு நீங்கள் வேப்பா பார்க்குறீங்களா? ஒரு நீதிபதி, அதுவும் சாதாரண இல்லையா, மாவட்டத்தோட நீதிபதி, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மாவட்டத்தோட நீதிபதி, பெண் நீதிபதிக்கு நடந்த அக்கிரமம், அநீதி.
நமக்கு பிரச்சனைன்னா நாம் வந்து நீதிபதிக்கிட்ட தான் போவோம். நீதிபதிக்கே பிரச்சனைன்னா யாருக்கிட்ட போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இது இது சினிமா டைலாக்கோட இது ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. என்ன பண்ணுறது, நீதிபதிக்கு நாம் தான் குரல் கொடுக்கணும். ஏன்னா அவங்களும் மக்களுக்காக தான் பாடுபடுறாங்க. மக்களாகிய நாம் அவங்களுக்கு குரல் கொடுக்கலன்னா வேறு யாரால் கொடுக்க முடியும்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஒரு பெண் நீதிபதி, அந்த நீதிபதி தொடர்ந்து தன்னுடைய மேலதிகாரிகளுக்கிட்டேருந்து எனக்கு வந்து பாலியல் தொந்தரவுகள் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, என்னால் வந்து இருக்கவே முடியல அப்படின்னு வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு வந்து வழக்காகவே எடுத்துக்காமல் ரத்து பண்ணுறாங்க. வழக்காகவே எடுக்கல, அந்த வழக்கே ஆகலை முத. அது அப்புறம் அவங்க வந்து என்ன யாருக்கிட்ட சொல்கிறது, யாருக்கிட்ட சொல்லி இந்த எனக்கு நடக்கிற இந்த அநீதியை நான் யாருக்கிட்ட சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு, ஏன்னா சாதாரண பெண்ணுக்கு வந்து ஒரு ஒன்று நடக்குது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா அவங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தேடி போவாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற நல்ல போலீஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து பண்ணுவாங்க. அவங்களே ஒரு மாதிரியான ஆள், ஏன்னா வந்து அதெல்லாம் நடக்குது இல்லை, நம்ம பார்க்குறோம்ல, நிறைய செய்திகளை கேட்குறோம்ல, அவங்கள ஒரு மாதிரியான ஆளுங்களாக இருந்தால் அங்கேருந்து ஒரு எஸ்பி ஆஃபீஸு, அவங்களும் வந்து எல்லாம் ஒரே ஜாதி தான், எல்லாம் ஒரே போலீஸ்காரங்க மாதிரி இருந்தால் வேறு வழி இல்லை, டைரெக்டாக கொண்டு போய் கோர்ட்லேயே ஆஜராகலாம். கோர்ட்லேயே வந்து வக்கீல் மூலிமா ஒரு கம்ப்ளைண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி என்னை வந்து எனக்கு யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் டைரெக்டாக கோர்ட்லேயே கூட கொடுக்கலாம். நிறைய சட்டங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சட்டத்தை இயற்றிருக்கிற சட்டத்தை வழிநடத்துகிற ஒரு தெய்வம் அவங்க வந்து மயிலாடுன்னு தான் சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பெண்ணுக்கு நடக்கிற அவலத்தை யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு அந்த அம்மா துடிக்குது. அந்த அம்மாவால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன் அப்படின்னா இவங்களுடைய மேலதிகாரி, இவங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த கோர்ட்டுக்கு மேலே ஹைகோர்ட்டில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். யார் என்னன்னு இவங்க ஓப்பனாகவும் ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கவும் முடியல. நமக்கு தெரிஞ்ச நானும் வந்து அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு மணி நேரம் மட்டும்தான் வந்து எல்லா சேனல்லையும் செய்தியாக ஒளிபரப்பப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த செய்தியை எந்த சேனலும் எந்த ஊடகத்துலேயும் செய்தியே கிடையாது. செய்தியை அப்படியே சுத்தமாக நிறுத்திட்டாங்க. ஒரு நீதிபதிக்கு பார்த்தீங்களா என்ன நிலைமைன்னு, அவங்க வெளிக்கொண்ட அந்த செய்தி அப்படியே நின்று போச்சு. இப்போ இது என்ன ஸ்டேட்டஸு அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த செய்தி ஸ்டேட்டஸை பார்க்கணுன்னா கிடையாது. இப்போ நாடாளுமன்றத்துக்கு கூட பாம் வெடிச்சிச்சு, அதுக்கப்புறம் அது யார் என்ன அவங்களோட தலைமை யார் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக செய்தி வரும்ல. அந்த மாதிரியான செய்தி இதில் இல்லை.
சந்திராசூட் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அவர் தான் வந்து தலைமை நீதிபதி இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில். அவங்களுக்கு இவங்க வந்து ஒரு உருக்கமான கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. என்னென்னு, எனக்கு நான் இந்த நாட்டிலோ இந்த உலகத்திலே வாழவே என்னால் முடியல, நான் வந்து தற்கொலை செஞ்சுக்கணும், எனக்கு அந்த அளவுக்கு பாலியல் தொந்தரவுகள் இருக்குது, இதை வந்து வழக்காக கொண்டு போனால் வழக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றலாம் வந்து அந்த அம்மா வந்து ஒரு லெட்டர் கொடுத்து அமைச்சிருக்கு சந்திராசூட். அவரு தான் பார்த்துட்டு இப்போது அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட எல்லா ஆவணங்களையும் அனுப்புங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம், அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கணும். இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற எல்லாருமே யார், ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, இவங்களோட திங்கிங் எல்லாம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் 90% பேர் நீதிபதிகளாக இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்மெல்லாம் மாமாக்கள் தான். அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்கள தவிர வேறு யாராலையும் நீதிபதி ஆக முடியாது. இது எழுதப்படாத சட்டம். சுதந்திர இந்தியாவில் ஒன்லி பிராமணர்களால் மட்டுமே வந்து நீதிபதிகளாக ஆக முடியும், மற்ற சாதியினர் ஆக முடியாது என்பது எழுதப்படாத சட்டம். உடனே நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நடந்துச்சே நிறைய பேர் இருக்கிறாங்களே அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக இதை கடந்து போக முடியாது. அவங்க இருக்கிறது வெறும் சொற்பம், 5 to 6% அவ்வளோதான் இருக்கிறாங்க மொத்த இந்திய ஜனத்தொகையிலையும். ஆனால் நம்ம மக்கள் வந்து அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியோ இல்லை பேர் தலைமை நீதிபதிகளாக ஆனதெல்லாம் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1%. அப்போ இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிற எம்பிசி, ஓசி, பிசி இதில் இருக்கிற எல்லா எஸ்சி, எஸ்டி எல்லாத்தையும் சேர்த்திட்டிங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரே 1% பேர் தான் வந்து அங்கே தலைமை நீதிபதியாக இருந்திருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே இப்போ இருக்கிற நீதிபதி முதல் கொண்டு அவர் வந்து பார்ப்பனர் தான். எப்படி நடக்குது, உடனே நாங்கள் படித்தோம் அப்படிலாம் கிடையாது. அங்கே வந்து தேர்வு தான், தேர்ந்தெடுக்கிறது தான். முன்னாடி நீதிபதியும் பின்னாடி நீதிபதியும் அங்கே இருக்கிற ஒரு அதுக்கு ஒரு கவுன்சில் நடக்குது, அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர அவங்க யார் வேணும் அப்படிங்கிறது அவங்களாம் தேர்ந்தெடுக்கிறது தான். அதுக்கு ஒரு நெறிமுறையெல்லாம் கிடையவே கிடையாது. படிச்சிருக்கணும், இத்தனை வழக்கு நடத்திருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும், இப்படியெல்லாம் நடந்திருக்கணும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வேணால் இப்படி ஒன்று வச்சுக்கலாம், ஒரே ஒரு ஏஜென்ட் தான், ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீ வந்து பார்ப்பனர் தான் இருக்கணும், பூணூல் போட்டிருக்கணும், போட்டிருந்து நீ வந்து நீதிபதியாக இருந்தீங்கன்னா, ரொம்ப நாள் நீதிபதியாக இருந்து நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா உடனே நீ தூக்கி சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி. மற்ற ஜாதிகாரங்களுக்கெல்லாம் அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. இது ஏன் மறுக்க மறுக்க நான் அதையே சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இவங்களுக்கு இந்த மாதிரி பாலியல் சீண்டல் வந்திருக்குது உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அதுவும் யாராக தான் இருக்கும், நீங்களே புரிஞ்சுக்கிட்டா சரி. இவங்களுக்காக மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சில்லறத்தனமாக யோசிக்க முடியும். ஏன்னா அவங்க தான் பெண்களை வந்து சூத்திரன் அப்படின்ற ஸ்டேட்டஸில் வச்சுட்டு இருக்கிறாங்க, வேறு யாருமே கிடையாது. உண்மையிலேயே இந்துக்கள் வந்து உண்மையிலேயே வந்து எல்லாரும் வந்து இந்த அவமானத்தை யாராலையும் தாங்க முடியாத ஒரு விஷயம். சூத்திரன் யார்? பெண்கள். எல்லா ஜாதி பெண்களும் இல்லை. அங்கே இருக்கிற பிராமண குலத்திலே பிறந்த ஒரு பிராமணனுக்கு, பிராமணன் வயிற்றில் பிறந்த பெண்ணுக்கும் சூத்திர பெண் தான். இதுதான் வந்து சனாதானம், இதுதான் வந்து மனுநீதி. முன்னே அந்த சூத்திரன்னா என்னன்னு கேட்காதீங்க. அந்த வார்த்தையை என்னால் வந்து யூடியூப்பில் சொல்லவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு இழிபிறப்பு அப்படி தான் வச்சுருக்கிறாங்க பெண்களை. அப்போ அவங்கள தான் அவங்க தான் அவங்கள இழிவாக பார்க்குறாங்க. அப்போ அவங்கள வந்து ஒரு மிஷின்னு அப்படி தான் பார்ப்பாங்க. நம்மளுக்கு தெரியாதா? ஏற்கனவே வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண்ணு வந்து கற்பழிச்சு கொன்ன பெண்ணு, அந்த பெண்ணை வந்து அப்பா அம்மா கிட்ட கையிலே ஒப்படைக்காத போலீஸ்காரங்களே வந்து தன்னோட அந்த பெண்ணோட இறுதி சடங்கை அவங்களே வந்து நெருப்பு வச்சு எரிச்சாங்களே, அந்த ஒரு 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 கடைசி கடமையை கூட செய்ய விடாமல் தடுத்தாங்க இல்லையா? கொடுக்கலையே, கொடுத்தா அதை வச்சுட்டு இவங்க போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத்தோட கவர்மெண்ட்டு பெண்களை வந்து சூறையாடலாம். நீ என்ன வேணால் பண்ணு, நீ தலித்து பெண்களா, நீ என்ன வேணால் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன், அப்படி தான் நடக்குது அவரோட கவர்மெண்ட்டு. இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்குது. ஆதாரம் கொடு, சாட்சியை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னா இப்போ எண்ணற்ற சாட்சியங்கள் இருக்குது. எண்ணற்ற வலைதளங்களில் நீங்கள் தொலைவினா யூபி ரேப் கேஸுன்னு போட்டிங்கன்னா எண்ணற்ற சாட்சிகள் வரும். நான் ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக அதை எடுத்து வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கிற ஒரு நீதிபதிக்கே இந்த நிலைமை அப்படின்னா அங்கே இருக்கிற சாதாரண பெண்ணுக்கு எப்படி இருக்கும் நிலைமைன்னு நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கிற நீதிபதியே சட்டம் தெரிஞ்சு அவ்வளோ பேருக்கு நீதி வழங்கின அந்த பெண்ணுக்கு அவ்வளோ நிலைமை அப்படின்னா, சாமானிய பெண், படிப்பறிவு இல்லாத பெண், வசதி இல்லாத பெண்ணு, சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த வயசு பிள்ளைங்க, படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை எல்லாம் ரேப் பண்ணால் அவங்கெல்லாம் யார்கிட்ட சொல்லுவாங்க? இவங்களை வந்து கேஸை போட்டு இவங்க கிட்டேருந்து நீதி வாங்குறதுக்கே அவங்க சொத்தையே விற்கணும். அவ்வளோ பிடுங்குவாங்க வக்கீல் ஃபீஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்து தான் ஆகணும். சாமானியனுக்கு என்ன ஃப்ரீயாவா நடத்துகிறாங்க கோர்ட்டு? கிடையாது, அதுக்கும் பணம் கொடுக்கணும்ல. இங்கே கஞ்சிக்கே லாட்ரி அப்படிங்கிறப்போ அதை வந்து பல பெண்கள் வந்து அதை அப்படி கடந்து போகிறாங்க. தனக்கு நடந்த அநீதியே நடந்துருச்சு, சரி விடு, நாம் இந்த இடத்த விட்டு நகர்ந்துடலான்னு அதை அப்படியே நகர்ந்து போகிற பெண்கள் எண்ணற்ற பேர் உத்தரப்பிரதேசத்தில்.
அந்த நாட்டை விட்டு வேறு இடத்துக்கு வந்துடுறாங்க. தென் மாநிலங்கள்லாம் வந்துடுறாங்க. எல்லாம் வந்து மக்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற விஷயம். இதை பற்றி பேச எந்த ஊடகமும் வரல. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த செய்தி. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் நீதிபதி பெண் நீதிபதிக்கு நடந்த பாலியல் தொந்தரவு அப்படின்னு நீங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நான் கேட்டேன். எந்த டிவிலையும் ஒட்டு மொத்தம் நீங்கள் எல்லா டிவியும் எடுத்துக்கலாம். உடனே நீங்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவு அப்படி இப்படி நீ எப்படி வேணால் பேசிட்டு போ. இதே சன் டிவியில் கூட ஒரே ஒரு டைம் தான் போட்டிருந்தாங்க, கலைஞர் டிவியில் ஒரே ஒரு டைம் தான் போட்டிருந்தாங்க. அதை பற்றி எந்த ஒரு விளக்கமும் இது வரைக்கும் வெளியவே வரல. அவங்களுக்கு எல்லாம் முடக்கப்பட்டிருக்குது. ஒரு சில செய்திகள் விடக்கூடாதுன்னா விடாமல் தான் இருக்கணும். நம்ம தான் இந்த மாதிரி செய்திகளை வெளியே கொண்டு வந்து மக்களுக்கு தெரிய வச்சு அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி தான் இந்த கொடுமையில் தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரிய வைக்கணும். ஏன் உத்தரப்பிரதேசியே டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னா, 2024 அதிகப்படியான எம்பி அங்கே தான் இருக்குது. அந்த எம்பிகள் எல்லாம் அப்படியே பாஜக வசம் போயிடுச்சுன்னா, நாம் இந்த மாதிரி ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட பல மாநிலங்கள் இருக்குது. கேரளா, நீங்கள் நார்த் இந்தியாவிலலாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான நல்ல சிந்தனையை கொண்ட மாநிலங்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மரமண்டைகள் வாழ்கின்ற அந்த இடத்துல வந்து நம்ம மாட்டிக்கிட்டு அவங்களால நாமளும் வந்து பாஜகவுக்கு அடிமையாக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இதை மக்கள் சிந்திக்கணும். 2024 ஒரு பாஜகவுக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டணும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். தயவுசெய்து என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் பரிந்துரைங்க இந்த வீடியோவை பாருங்கள் அப்படின்னு. நம்மளுடைய நல்ல கருத்துக்களுடன், நல்ல சிந்தனைகளுடன், அடுத்த நல்ல நல்ல பதிவுகளுடன் உங்களை காண இருக்கிறேன். இதுக்கு மேலே தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வரும். நன்றி, வணக்கம்.